PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட 25வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. இப்போ எப்பயுமே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் ஒரு கணக்கு வேணுமில்ல அப்படின்னு கேட்பாங்க. கணக்கு வேணுமா? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறத நானே செலவு பண்ணுறேன், நான் யாருக்கு கணக்கு எழுதி வச்சு காட்டணும்? அப்படியே நோட்டில் பக்கம் பக்கமாக கணக்கை எழுதி வச்சு அதை படித்து பார்த்தாலும் செலவானதை திருப்பி நமக்கு யார் தருவாங்க? இதெல்லாம் வீண் வேலை அப்படின்ற வசனம்லாம் பேசவே கூடாதுங்க. அப்புறம் வாழ்க்கையில் ரொம்ப தப்பாயிரும். நம்மளுடைய முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும். எங்கீங்க மாத வருமானமே 10,000 தான் சம்பாதிக்கிறேன், இதில் எங்கேருந்து சேர்த்து வைக்க முடியும்? அதுலேயும் இன்னைக்கு விற்கிற விலைவாசியில் பொருளாதார நெருக்கடியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் எதை சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னும் வசனம் பேசக்கூடாதுங்க. அதுவும் தப்பாயிரும். எவ்வளவுதான் செலவு இருந்தாலும் நம்மளுடைய சம்பாத்தியம் அதிலிருந்து குறைச்சல் தான். இப்போ 10,000 சம்பாதிக்கிறோன்னா அதில் 9,000 தான் என்னுடைய சம்பளம் அப்படின்னு நினச்சிட்டு மாதம் மாதம் ஒரு 1,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறதே இல்லை அப்படின்ற ஒரு நினப்புல நாம் அந்த 1,000 ரூபாயை சேமிப்பில் தான் வைக்கணும். நம்மளுடைய முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும். அப்படியெல்லாம் இல்லாமல் நாம் பண விஷயத்தில் பொருளாதாரத்தை சரியாக முறையாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் தெரியுங்களா? நாம் சம்பாதிக்க தொடங்கும் போதே நம்மளோட சேமிப்பையும் தொடங்கிடணும். அப்படி இல்லாமல் நாம் பாட்டுக்கு சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் செலவு பண்ணிகிட்டே இருந்துட்டோம்னு வைங்கவேன், திடீர்னு ஒரு அவசர செலவு, ஒரு பெரிய செலவு அப்படின்னு வரும்போது நாம் என்ன பண்ணுவோம்? மற்றவங்க கிட்ட கடன் வாங்குவோம், அதிக வட்டிக்கு கடன் வாங்குவோம். அதையும் நாம் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னா பண விஷயத்துல நம்மளோட சரியான மனநிலை இருக்காததுனால நாம் அதை தவறுதலாக பயன்படுத்துவோம். அப்போ சரியாக அந்த கடனை கட்ட மாட்டோம், அது வட்டிக்கு மேலே வட்டி போடும். அப்போ என்ன ஆகும்? திரும்ப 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 கடன் வாங்குவோம். வாங்கி இங்கே கடன் வாங்கி அங்கே கட்டுவோம். அப்போ என்ன ஆகும்னா, கடன் வாங்கி கடனை கொடுத்தோம்னா மரமேறி கைவிடுறதுக்கு சமம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்கங்க. அதே போல் என்ன ஆகும்னா, ஒரு நாள் கடன் எல்லாத்துக்கும் கடன் வாங்கிட்டு பதில் சொல்லிட்டு பொய் சொல்ல ஆரம்பிப்போம். அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் சொல்ல ஆரம்பிப்போம். இப்படியே நாளாக ஆக வாக்கு தவறுவோம், பொய் சொல்லுவோம். அப்போ அடுத்தது நல்லவங்களை நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு நம்மளுக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்ச நல்லவங்களை பார்க்கும்போது கூட கள்ளத்தனமாக ஓடி ஒளிவோம். அடுத்தது இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத ஏதாவது ஒரு திருட்டு வேலை பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் என்னாகும்? எடுக்கிற ஏழே ஏழு பிறவிக்குமே அது நம்மளை பொல்லாதவங்களா கொண்டுட்டு போய் நிறுத்திடும்.
பார்த்தீங்களா, பண ரீதியான நம்மளோட அலட்சியம் நம்மளை இறுதியில் எங்கே கொண்டுட்டு போய் நிறுத்துதுன்னு. இப்படி ஒரு நிலைமை நம்மளுக்கு தேவையாங்க? மானம் இழந்து திருடனாவி பொல்லாதவனாவி ஏழு ஏழு பிறவிலையும் துன்பம் அனுபவிக்கிற நிலைமை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்மக்கிட்ட சேமிக்கிற பழக்கமும் சிக்கனமாக இருக்கக்கூடிய பழக்கமும் வேணும். அதோட இருக்கிறத வச்சு சமாளிக்கக்கூடிய ஒரு புத்தியும் நம்மளுக்கு வேணுங்க. இதை தான் நம்ம அவ்வை பாட்டி இந்த பாடலை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. வாங்க முதல்ல அந்த பாடலை பார்த்துடலாம். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. இப்ப இதனோட பொருள் பார்க்கலாங்க. மதி அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு, நிலவு அப்படின்லாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல அறிவு அப்படின்றது பொருள். கள்ளன் அப்படின்னா திருடன் அப்படின்னு அர்த்தம். பொல்லன் அப்படின்னா பொல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாம். தனக்கு வருமானம் வரத் தொடங்கியது முதலே அதிகப்படியான செலவுகளை செய்வதனால் தன் பெருமை கெட்டு அறிவிழந்து சென்ற இடங்களிலெல்லாம் எல்லாருக்கும் கள்ளனாய் மாறுவதுடன் அடுத்தடுத்து தான் எடுக்கும் ஏழேழு பிறவிகளிலும் தீயவனாகி தன்னிடம் அன்பும் பண்பும் காட்டும் நல்லவர்களுக்கும் பொல்லாதவனாகிவிட நேரிடும் என்பதை உணர்ந்து செயல்படுதல் வேண்டும் என்று பண மேலாண்மையினை கையாளும் நல்ல வழியினை இப்பாடல் மூலம் ஔவையார் எடுத்து கூறியுள்ளார். இதோட இந்த பாடலோட பொருள் தெளிவுரை முடிஞ்சதுங்க. இதே போல அடுத்தடுத்த பாடல்களுக்கும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.